அந்த அந்த நாய்க்கடியை நம்ம லேசா எடுத்துக்கலாமா எடுக்க வேணாமா அப்படின்னு நினைக்கும் போது ரெண்டு விஷயங்களை வந்து மக்கள் வந்து மனசுல வச்சுக்கணும். ஒண்ணு வந்து அந்த வைரஸ் வந்து ரொம்ப ரொம்ப நுண்ணிய அளவு, அது ஈஸியா நம்ம உடலுக்குள்ள ஒரு காயத்தின் மூலமா நுழைஞ்சிரும். ரெண்டாவது வந்து ராபிஸ் நோய்க்கு சிகிச்சை முறையே கிடையாது. 100% இறப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு நோய். இது ரெண்டையும் மனசுல வச்சுட்டு அதுக்கான சிகிச்சை முறைகளை நீங்க மேற்கொள்ளுங்க. இது ரெண்டும் தெரிஞ்சிருந்தாலே முக்கால்வாசி நேரம் வந்து நமக்கு அலட்சியம் வராது.
பாதுகாப்பாக இருக்கும். கண்டிப்பா நம்ம இந்த விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் விழிப்புணர்வோட இருப்போம். இது ரெண்டும் தெரிஞ்சுட்டாலே. ஏன்னா அது உடனடியா ஒரு உடம்புல பரவும், மருந்து கிடையாது, மரணம் உறுதி.
கிடையாது.
ரொம்ப அதிர்ச்சி. இப்போ நம்ம ஊர்ல
ஒரு கமெண்ட் ஒண்ணு வந்திருக்குன்னா, ஒரு கமெண்ட் ஒண்ணு வந்திருக்கு.
2 years before my mom got dog bites and now it's cured after vaccine and treatment.
2 years
Can we do the test now? அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆமா, முடிஞ்ச அளவு அதாவது 2 வருடங்களுக்கு முன்னாடி கடிச்சு அதுக்கான தடுப்பூசிகள்லாம் எடுத்திருந்தா இப்போ பயப்பட தேவையில்லை. ஏன்னா பெரும்பாலும் அதாவது 99% சில நாட்கள்ல இருந்து சில மாதங்களுக்கு.